Welcome to KuttiesKathaigal.
Hi குட்டீஸ், KavithaAthai குட்டீஸ் கதைகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அத்தை சொல்ற எல்லா கதையும் கேட்குறீங்களா? KavithaAthai குட்டீஸ் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல் கிளிக் பண்ணிருக்கீங்களா இல்லையா? மறக்காம செய்யுங்க குட்டீஸ். அப்பதானே அத்தை கதை சொன்ன உடனே நீங்க கேட்க முடியும். கதைகளை திரும்ப திரும்ப கேளுங்க. உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் கதைகளை சொல்றீங்களா இல்லையா? இன்னைக்கு கதையா இருங்க குட்டீஸ், உலக மகா சோம்பேறி. கதையை சொல்லும் போதே கொட்டாவி வருது குட்டீஸ். ஏன் இப்படி வந்திருக்கேன்னு பாக்குறீங்களா? இந்த கதையில இருக்க மன்னரை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு தான் குட்டீஸ் வரும். இப்பயே வந்துச்சா இல்லையா? ஒரு மன்னர் இருந்தாராம். அவரு சாதாரண குடிமக்களுக்கு மன்னர் இல்ல, சோம்பேறிகளுக்கெல்லாம் மன்னர். கிரீடத்தை தூக்கி தலையில வைக்க சோம்பேறித்தனப்பட்டுட்டு கிரீடம் இல்லாம அவர் பாட்டுக்கு சுத்துவாராம். தாடிய நிறைய வளர்த்திக்கிட்டு அவரை பார்த்தா மன்னரா சன்னியாசியானே தெரியாதாம். அமைச்சர்கள்லாம் வந்து, மன்னா மன்னா வாருங்கள் மன்னா, அரண்மனைக்கு வாருங்கள் மன்னா, பல பிரச்சனைகள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற மன்னா, ஏன் மன்னா உட்கார்ந்த இடத்திலேயே இருக்கிறீர்கள் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கூப்பிட்டா கூட, அட போங்கள் அமைச்சரே, ஏன் இப்படி என்னை தொந்தரவு செய்கிறீர்கள்? நான் அந்த புறத்திலேயே படுத்து தூங்கிக் கொள்கிறேன், அரண்மனைக்கு வரவில்லை, ஏதோ நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு பொறுப்பில்லாம சொல்லுவாராம். அவருக்கு ஒரு அழகான மகள் இருந்தா. அவளுக்கு திருமண வயது வந்தது. அவளுக்கு சரியான மணமகனை தேடணும் இல்லையா? எல்லாரும் என்ன செய்வாங்க? சுயம்வரம் நடத்தி நல்ல வீரமான விவேகமான இளவரசனை தானே தேடுவாங்க. இந்த மன்னர் என்னன்னா அமைச்சர்களை கூப்பிட்டு வேணுங்கிற பொன் பொருள் எல்லாம் வாங்கிக்கங்க, திக்கெட்டும் போய் உலகமகா சோம்பேறியா ஒருத்தனை தேடி கண்டுபிடித்து வாருங்கள், என் மகளுக்கு அவன் தான் சரியான மணாளன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு 4 அமைச்சர்கள் இருக்கிறாங்களே, ரொம்ப சந்தோஷம். ஓ சரி மன்னா சரி மன்னா, இதோ கிளம்பி விட்டோம் அப்படின்னு நிறைய பொன் பொருளை வாங்கிட்டு 5 அமைச்சர்கள் ஆளுக்கு ஒரு பக்கமா போனாங்க. சரியா 3 மாதம் கழித்து அமைச்சர்கள் எல்லாம் வந்தாங்க. மன்னர் ரொம்ப ஆர்வமா தன்னுடைய மருமகன் எந்த நாட்டுல இருக்கானோ, எப்படியாப்பட்ட சோம்பேறியோன்னு ரொம்ப ஆவலா காத்திருந்தாரு. முதல் அமைச்சர் வந்தாரு. மன்னா, நான் உங்களுக்கு சரியான மருமகனை கண்டுபிடித்து விட்டேன் மன்னா, அவன் மிகச்சிறந்த சோம்பேறி மன்னா அப்படின்னு சொன்னாரு. எங்கே ஆர்வமாக இருக்கிறது, சொல் சொல் அப்படின்னாரு மன்னர். மன்னா, நான் ஒரு வயல் வழியே போய்கொண்டிருந்தேன். அங்க ஒருவன் சேற்றில் ஒரு கால், வயல் வரப்பில் ஒரு கால் வைத்திருந்தான். நான் வெகு நேரம் அவனை கவனித்துக் கொண்டிருந்தேன். அவன் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் அவ்வழியாக போகும் போவோர் வருவோரை எல்லாம் நான் கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், 3 மாதங்களாக அவன் அப்படியே நிற்கிறானாம்.
என்னது, 3 மாதங்களாக சேற்றில் ஒரு கால், வயல் வரப்பில் ஒரு காலா? கேட்பதற்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறதே, சரியான சோம்பேறிதான் அவன், மேலே சொல் மேலே சொல் அப்படின்னு சொன்னாரு. மன்னா, நான் அவனிடமே இதை கேட்டேன். அவன் சொன்னான், இந்த சேற்றிலிருந்து காலை எடுத்து மேலே வைப்பதற்கு எனக்கு ஒரே சோம்பேறித்தனமாக இருக்கிறது, அதனால்தான் போனால் போகட்டும் என்று இப்படியே நின்று விட்டேன். நான் மேலே வருவதா இல்லை, நான் இப்படித்தான் நிற்கப் போகிறேன் அப்படின்னு சொன்னான் மன்னா. மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். அடடடடடா, அற்புதமான சோம்பேறியை கண்டுபிடித்து விட்டாய், மகிழ்ச்சி மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டாவது அமைச்சர், என்ன மன்னா, அவனை பற்றி கேட்டவுடன் நீங்கள் எங்களை எல்லாம் மறந்து விட்டீர்கள். நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்து சோம்பேறியை கண்டுபிடித்து வந்திருக்கிறோம் தெரியுமா? அப்பதான் மன்னருக்கு, அட ஆமா, இன்னும் 4 அமைச்சர்கள் மிச்சம் இருக்காங்களே அப்படிங்கறது தோணுச்சு. சரி சரி, நீ சொல் நீ சொல், நீ கண்டுபிடித்த சோம்பேறியை பற்றி சொல் அப்படின்னு சொன்னாரு மன்னர். மன்னா, நான் காடு மலை எல்லாம் தேடி அலைந்தேனா ஒரு சோம்பேறியை கண்டேன். அவன் வெகு வருடங்களாக தன் முகத்தை சவரம் செய்யவே இல்லை. என்னது, பல வருடங்களாக முகத்தை சவரம் செய்யவில்லையா? எவ்வளவு வருடங்களாக? மன்னான், நான் கேள்விப்பட்டது வரை அவன் தாடி முளைத்த நாளிலிருந்தே சவரம் செய்யவில்லையாம். ஆஹாஹா, இப்படி ஒரு சோம்பேறியா? மிகவும் அருமை, மேலே சொல் மேலே சொல். மன்னா, அவன் தாடி மட்டுமல்ல மீசையும் அப்படியே வளர்ந்திருக்கிறது. அவனை முன்னால் இருந்து பார்த்தால் அவன் முகத்தில் ஏதோ முட்புதர் இருப்பதை போல் தோன்றுகிறது மன்னா. ஆஹா, என்ன முட்புதர் போன்று மூஞ்சியை கொண்ட ஒரு சோம்பேறியா? மேலே சொல். மன்னா, அவன் தாடியில் சில பறவைகள் வந்து கூடு கட்டி இருக்கின்றன மன்னா. அவற்றை கூட துரத்திவிட மனம் இல்லாமல் அவன் அப்படியே இருக்கிறான் மன்னா. என்னது, தாடியில் பறவைகள் கூடு கட்டி இருக்கின்றன? அப்புறம் மன்னா, சில மாதங்களுக்கு ஒரு முறைதான் அவன் கீழே கிடக்கும் கூழாங்கற்களை பொறுக்கி அந்த பறவைகளின் மீது விட்டறிவானாம். அவை பறந்து செல்லுமாம். சில மாதங்களுக்கு ஒரு முறைதான் அவன் இயங்கவே செய்வானா? அருமையான மணமகனாக இருக்கிறானே. அரசருக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. மூணாவது அமைச்சர் சொன்னார், மன்னா, என்னிடமும் சிறிது கதை கேளுங்கள் மன்னா. நான் எவ்வளவு அருமையான மணாளனை கண்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? அடடாடா, ஒன்றை நான் மறந்து விட்டேனே, எங்கே, நீ சொல் நீ சொல். மன்னா, நான் காடு மலை வயல் எல்லாம் கடந்து போனேனா நம் தேசத்தையே கடந்து பக்கத்து தேசத்திற்கே போய்விட்டேன். அங்கே ஒரு சோம்பேறியை கண்டேன். அவன் ஒரு பெரிய மரத்தடியில் படுத்து கொண்டிருக்கிறான்.
நான் அவனிடம் போய் மெதுவாக பேச்சு கொடுத்தேன். மன்னா, அவன் 10 வருடங்களாக அந்த மரத்தடியில் படுத்திருக்கிறானாம். என்னது, 10 வருடங்களாக மரத்தடியில் படுத்திருக்கிறானா? ஆம் மன்னா. அவன் எப்படி சாப்பிடுவான்? மன்னா, அவன் எப்பொழுதாவது அந்த மரத்திலிருந்து பழங்கள் விழுந்தால் அவற்றை பொறுக்கி சாப்பிடுவானாம். பிறகு பழம் இல்லாத நாட்களில் என்ன செய்வான்? மன்னா, அந்த பெரிய மரத்தில் நிறைய பறவைகள் வந்து அமரும் அல்லவா? அந்த பறவைகள் தின்று விட்டு போடும் பழங்களை எடுத்து கொறித்து கொறித்து சாப்பிடுவானாம் மன்னா. மற்றபடி அந்த மரத்திலிருந்து இப்படியும் அப்படியும் ஒரு அடி கூட நகர மாட்டானாம் மன்னா. ஆஹா, உண்பதற்கு கூட 4 அடி எடுத்து வைக்க மாட்டானா? மரத்தடியிலேயே 10 வருடங்களாக படுத்துக் கொண்டிருக்கிறானா? அவனை நான் இப்பொழுதே சந்திக்க வேண்டும், ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னாராம் மன்னர். நாலாவது அமைச்சர், மன்னா மன்னா, தயவு செஞ்சு நான் என் முயற்சிக்கு ஒரு மரியாதை கொடுங்கள் மன்னா, நான் ஒரு அற்புதமான சோம்பேறியை கண்டேன் மன்னா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆ, அடடடடா, உன்னை மறந்து விட்டேனா? சரி சரி சரி, நீ சொல் நீ சொல் அப்படின்னு உடனே இந்த நான்காவது அமைச்சர் சொன்னாரு, மன்னா, நான் வெகு தூரம் பிரயாணித்து ஒரு சிற்றூரை அடைந்தேன். அங்கே ஒரு வீட்டில் ஒருவன் 20 வருடங்களாக வீட்டின் உள்ளேயே அமர்ந்திருக்கிறான் மன்னா. என்ன, 20 வருடங்களாக ஒரு வீட்டின் உள்ளேயே ஒருவன் இருக்கிறானா? என்னதான் செய்கிறான் அவன்? மன்னா, நான் அங்கிருந்தவர்களிடம் விசாரித்தேன் மன்னா. அவன் எப்பொழுதாவது யாராவது போய் அவனிடம் அறிவுரை கேட்டால் அவர்களுக்கு அறிவுரை சொல்வானாம் மன்னா. மற்றபடி அவன் நாற்காலியை விட்டு கூட எழுந்திருப்பதே இல்லையாம். என்னது, அறிவுரைகள் சொல்வான், ஆனா நாற்காலியை விட்டு எழுவதே இல்லையா? 20 வருடங்களாகவா? ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது. இன்னும் அவனை பற்றி ஏதாவது சொல்லேன், எனக்கு மிகவும் பிடித்த மாதிரி விஷயங்கள் அவனிடம் ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு மன்னர் கேட்டாராம். அமைச்சர் சொன்னார், மன்னா, நான் அங்கே நின்று கொண்டிருந்த நேரத்தில் திடீரென அந்த வீடு தீப்பற்றி கொண்டது மன்னா. ஐயோ, தீப்பற்றி கொண்டதா? பிறகு அவனுக்கு ஏதேனும் ஆயிற்றா? இல்லை மன்னா, தீப்பிடித்து எல்லோரும் அலறி கொண்டிருக்கிறார்கள். இவன் அப்பொழுதும் அந்த நாற்காலியிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் மன்னா, எழுந்து வரவே இல்லை. அப்புறம் ஊர் மக்கள் எல்லாம் உள்ளே புகுந்து எப்படியோ அவனை தூக்கி வந்து விட்டார்கள் மன்னா. அப்பொழுதும் கூட நாற்காலியில் அமைந்தவாறே ஆடாமல் அசையாமல் வெளியே வந்தான் மன்னா. என்ன, உயிருக்கு ஆபத்தாய் தீப்பிடித்த நிலையிலும் நாற்காலியிலேயே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்து அமைதியாக உட்கார்ந்தபடியே இருந்தானா? என்ன, இவன் தான் உலகமகா சோம்பேறியாக இருப்பானோ? இவன் என்னை மிகவும் கவர்கிறானே அப்படின்னு மன்னர் சொன்னாராம். ஐந்தாவது அமைச்சர், மன்னா என்ன மன்னா, எப்படி ஒரு சோம்பேறியை பற்றி நான் சொல்ல வந்திருக்கிறேன்? அவர்கள் எல்லாம் 20 வருடங்களாக உட்கார்ந்து என்ன பயன்? யாராவது அறிவுரை கேட்டால் அவன் சொல்கிறான் அல்லவா? அப்படி என்றால் அவன் வாயை அசைக்கிறான் அல்லவா? அவன் தான் உங்களுக்கு உலக மகா சோம்பேறியா? நான் கொண்டு வந்திருப்பவனை பற்றி நீங்கள் கேட்கப் போவதில்லையா அப்படின்னு சொன்ன உடனே அரசர், ஐயோ உன்னை மறந்து விட்டேன், எப்படி உன்னை மறந்தேன், சரி நீ உன் ஆளை பற்றி சொல் அப்படின்னு கேட்ட உடனே அஞ்சாவது அமைச்சர் சொன்னாரா, மன்னா நான் பல தேசங்களை கடந்து சென்றேன். அங்கே ஒரு மிகச்சிறந்த சோம்பேறியை கண்டேன். அவன் பல வருடங்களாக அப்படியே ஒரு துறவியை போல் அமர்ந்து கொண்டிருக்கிறான் மன்னா. யாரிடமும் பேசுவதில்லை, அசைவதில்லை, எதையும் சாப்பிடுவதே இல்லை மன்னா. அவன் இறந்து விட்டான் என்று எண்ணி மக்கள் எல்லாம் அவனை அப்படியே சமாதியாக்கி விடலாம் என்று கல்லறை எழுப்ப தொடங்கி விட்டார்கள் மன்னா. அப்பொழுதுதான் அந்த கல்லறையிலிருந்த ஒரு கல் அவன் வாய் மீது பட்டுவிட்டது மன்னா. உடனே அவன் வாயை லேசாக அசைத்தான் மன்னா. அதை பார்த்தவுடன் தான் மக்களுக்கே அவன் உயிரோடு இருப்பதே தெரிந்தது மன்னா. இவன் தான் மன்னா மிகச்சிறந்த சோம்பேறி. அவன் ஆடவும் இல்லை, அசையவும் இல்லை, வாயை திறந்து பேசியது கூட இல்லை மன்னா. நீங்கள் நிச்சயம் இவனைத்தான் உங்களுக்கு மருமகனாக்க வேண்டும் மன்னா அப்படின்னு அமைச்சர் சொன்ன உடனே அரசர், ஆஹா ஹாஹா, உலகத்திலேயே மிகச்சிறந்த உலகமகா சோம்பேறியை நீ கண்டு கொண்டாய். இவன் தான் என்னை மிகவும் கவர்ந்து விட்டான். என் மகளுக்கு ஏற்ற மணாளன் இவன் தான். ஆஹா, இவனை இப்பொழுதே நீ கொண்டு வா, இந்த நாட்டின் இளவரசனாக்குகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அமைச்சருக்கு பொன் பொருள் எல்லாம் கொடுத்தாராம். குட்டீஸ், இந்த மன்னனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படி ஒரு மன்னன் நாட்டை ஆண்டா நம்ம கதியெல்லாம் என்ன ஆகும் குட்டீஸ்? கனவுல கூட அது நடக்க வேண்டாம் குட்டீஸ். இப்படி கற்பனையில இருந்துட்டு போகட்டும் குட்டீஸ். டெய்லி அறிவுரை சொல்றேன்னு நீங்கெல்லாம் கோச்சுக்கிறீங்கன்னு சில அம்மாலாம் எனக்கு தொலைபேசி வழியா சொன்னாங்க குட்டீஸ். அதனாலதான் இந்த சிரிப்பு கதையை சொன்னேன் குட்டீஸ். நாளைக்கு அறிவுரை கதை சொல்றேன் குட்டீஸ். உங்க கற்பனையில இந்த மாதிரி சோம்பேறிகள் யாராச்சும் வராங்களா? வந்தாங்கன்னா உங்க கற்பனையோட உங்க வீட்டுல எல்லாருக்கும் கதை சொல்லுங்க. KavithaAthai KuttiesKathaigal பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வைங்க. நிறைய கதை கேளுங்க. உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.